ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஜிடி மைக்கேல். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கோம் அப்படின்னா, இது வந்து காஞ்சி காமாட்சி கோயில் பக்கத்தில் இருந்து ரொம்ப பக்கம் ஸ்ரீரங்கநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கோயில். இது காஞ்சி காமாட்சி கோயிலில் இருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர். இந்த கோயிலோட வியூவை பாருங்களேன், எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. என்னையும் கவர் பண்ணல, நான் இப்படி கை வைக்கிறேன். இந்த கோயிலோட வியூவை பாருங்களேன், எவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு பாருங்களேன். அதுதான் இந்த கோயிலோட மெயின் முக்கியமான பொக்கிஷம்னு நினைக்கிறேன். இந்த வியூ வந்து எப்படியுமே கிடைக்காது. மேலே பாருங்களேன், அந்த மேகமூட்டத்தை அழகாக கவர் பண்ணியிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன் இந்த கோயில். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், கிட்டத்தட்ட மன்னர் காலத்து கோயில்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாக இருக்குது. இந்த கோயிலை பார்க்குறதுக்கு உண்மையில கண்டிப்பாக எல்லாரும் வரணும், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பழமை வாய்ந்ததாக இருக்குது, அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து பழைய காலத்து கோயில் மாதிரியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆதி காலத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை விட முக்கியம், இங்கே பாருங்களேன், நந்தீஸ்வரர் பாருங்கள். இந்த நந்தீஸ்வரர் வந்து நாலு தூண் தான் இருக்குது. மழை பெஞ்சாலும் அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாலு தூண் தான் மெயின் முக்கியமாகவே இதில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ ஆதி காலத்தில் கட்டப்பட்ட கோயில் மாதிரியே இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமான இது வந்து அந்த சின்ன சின்ன கோபுரங்கள், அந்த கொடை கொடை வடிவத்திலேயே அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அந்த இதுக்குள்ளேயும் ஒவ்வொரு சிற்பங்கள் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே வந்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கம் தான் அதில் மெயின் முக்கியம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சிவலிங்கம் இருக்குது. இந்த பக்கம் வந்து நந்தீஸ்வரர் இருக்காரு. நந்தீஸ்வரர் தான் மெயின், நேர் கா நேராகவே இருக்கிறாரு. மெயின் முக்கியமாக இந்த கோ இதில் வந்து ஒரே ஒரு க கலசம் தான் அமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். கண்டிப்பாக எல்லாரும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உண்மையிலே ரொம்பவே பிடிக்கும்.
நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.